கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் முப்பத்தி மூன்று நான்கு. அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். Genesis thirty three four. But Esau ran to meet him and embraced him and fell on his neck and kissed him, and they wept என்று நாம் வாசிக்கிறோம். ஏசா யாக்கோபுக்கு எதிர்கொண்டு ஓடி அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு முத்தம் செய்தான், இருவரும் அழுதார்கள் என்று நாம் பார்க்கின்ற போது, இருபது ஆண்டுகளுக்கு பிறகு பார்க்கிற தனது சகோதரனிடத்தில் முன் பகையை மறந்து அவனை சேர்த்து கொள்கிற ஒரு நல்ல பண்பு ஏசாவிடத்திலே இருந்ததை நாம் பார்க்கின்றோம். ஓடி வருகிறார், தழுவுகிறார், கழுத்தை கட்டிக்கொள்கிறார், முத்தம் செய்கிறார், இருவரும் அழுதார்கள். சகோதர பாசம், அன்பு, ஒருவர் மேல் ஒருவருக்கு இருக்கும் அன்பின் பிணைப்பை இங்கே பார்க்கிறோம். காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்திலே அன்பு கூறுவது எப்படி என்று வேதம் சொல்கிறது. அந்த வசனத்துக்கிணங்க தன்னை ஏமாற்றி தனது சுதந்திர பாகத்தை, சேஷ்டபுத்திர பாகத்தை, தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பறித்து கொண்ட மனிதனாக யாக்கோபு இருந்த பொழுதும் ஏசாவினுடைய பெருந்தன்மை அவரை மன்னித்து நேசிக்கிற அன்பை நாம் பார்க்கின்றோம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டிய ஒரு பண்பு. ஏசா இத்தனை கெட்டவனாக இருந்தாலும் இந்த இடத்திலே தன் சகோதரனை இவைகள் எல்லாவற்றிற்கும் மேலாக மன்னித்து அங்கீகரித்து ஏற்றுக்கொள்கிற ஒரு மனப்பக்குவம் ஏசாவிடத்தில் இருந்ததை நாம் பார்க்கிறோம். சகோதர அன்போடு நேசத்தோடு நாமும் ஒருவருக்கொருவர் அன்பு கூற வேண்டும் என்கிறதை கற்றுக்கொள்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.